பற்றி பேசுகிறேன்னா, நான் ரசித்த விஜயகாந்த். நான் ரசித்த விஜயகாந்தை பற்றி இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். ஒரு 85 86 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது ஒரு நல்லவன் அப்படிங்கிற ஒரு விஜயகாந்தோட திரைப்படம் 50 நாள் வெற்றி விழாக்கு அவரை ரசிகர்கள்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. நல்ல மேடை கிடையெல்லாம் போட்டு அமக்கலமாக போட்டு ரொம்ப சிறப்பாக இருந்தது. விஜயகாந்த் வந்தாப்புல மேடையில் ஏறி நல்லா அவர் வந்தோடனே ஒரே கரகோஷம், ஆட்டம் பாட்டம் அப்படின்னு மற்றவங்கெல்லாம் பேசினாங்க. எல்லாம் பேசி முடிச்சுட்டு விஜயகாந்த் மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிக்கும்போது ஒரே ஆட்டம் பாட்டம். அவர் ரசிகர்கள் பேச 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 இவங்களெல்லாம் பயங்கர சந்தோஷத்தில் என்ன அவர் பேச்சை கேட்க முடியாத அளவுக்கு ஒரே கரகோஷம், ஆட்டம் பாட்டம், உசு, ஒரே விசில். அவர் அவ்வளோ கூட்டம், அப்படியே அது இடமே நிறைஞ்சிருந்த இடம். அப்போ விஜயகாந்த் அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்கன்னு சொல்லி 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 பார்த்தா எவனும் கேட்குற மாதிரி இல்லை. ஒரே ஆட்டம் பாட்டம் சத்தம், ஒரே விசில் பறந்துக்கிட்டே இருக்குது. அவர் ரசிகரை சொல்லி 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 எவ்வளவோ சொல்லி அடங்கவே இல்லை. பார்த்தார், மேடையை விட்டு நேரைய மேடைக்கு முன்னாடி ஒரே ஆட்டம்தான். உள்ளே உட்காந்துருக்க எல்லாம் ஒரே ஆட்டம். அவர் பேசவே விடலை. அவர் என்ன பேசுகிறாரு கூட அவங்க யாரும் கேட்க மாதிரி இல்லை. மேடையை விட்டு இறங்கினார். ஒருத்தனை பிடிச்சார், 4 வப்பு கண்ணத்திலே சக்கு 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 சக்குன்னு வச்சு மேடையை கூப்பிட்டு போனார். எதுக்கு அடித்தேன்? என்னை நீங்கள் ஆசைப்பட்டு கூப்பிட்ருக்கீங்க, அதுக்காக நான் வந்திருக்கேன். அப்போ வந்தவனை நீங்கள் எப்படி பார்க்கணும்? என் பேச்சை கேட்கறதுக்கு தானே நீங்கள் வந்திருக்கீங்க. என்னை அழைச்சது காரணம் என்ன? ரசிகர்களாக அழைச்சிருக்கீங்க, ரசிகர் உங்களை பார்க்க வந்திருக்கேன், என் பேச்சை கேட்கத்தான் நீங்கள் வந்திருக்கீங்க. ஆனால் யாருமே என் பேச்சை கேட்காதபடிக்கு ஆட்டம் பாட்டம் விசிலுன்னா நான் எதுக்கு, என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க? என்னை ஏன் ரசிகர்களாக நீங்கள் கூப்பிட்டீங்க? நான் வந்திருக்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் ஸ்க்ரீன் முன்னாடியே டான்ஸ் ஆகிட்டு படம் பார்த்துக்கிட்டு ஸ்க்ரீன் முன்னாடி டான்ஸ் ஆகிட்டு போக வேண்டியது. அப்புறம் ஏன் என்ன வர சொன்னீங்க? நான் பேசுறதில்ல, நான் பேசுகிறத கேளுங்க. அப்போ நான் மட்டும்தான் என்னை கூப்பிடுங்க, இல்லை கூப்பிடாங்க. ஆட்டம் பாட்டத்துக்கு நான் வரல. ஏன் ரசிகர்னா ஆட மாட்டீங்க? வேறு ரசிகரா? எந்த ரசிகர்? என்னுடைய ரசிகர்னு இப்படி ஆடுவீங்களா? ஏன் ஆடுறீங்க? பேசுகிறத கேட்க வந்திருக்கீங்கன்னா பேசுறதை கேளுங்க அப்படின்னாரு. அன்னைக்கு நான் விஜயகாந்தை ரசித்தேன். ஏன்னா எங்கே தப்பு இருந்தாலும் சரி, தன் ரசிகர்களே தப்பு பண்ணாலும் கண்டிக்கிற தன்மை அப்படி இருக்குது. அந்த 84 85 நினைக்கிறேன், அந்த காலகட்டத்திலே விஜயகாந்த் அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தாப்புல. அன்னைக்கு நான் ரசித்தேன், அவர் ரசிகனாக மாறினேன். அன்னைக்கு நான் ரசிகனாக மாறினேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த். அப்படி நல்ல மனுஷன். தன் எங்கே தப்பு, தாம் பக்கம் தப்பு இருந்தாலும் சரி, தன் ரசிகர் பக்கம் தப்பு இருந்தாலும் சரி, அதை நேராக கண்டிக்கிற ஒரே நல்ல மனிதன் விஜயகாந்த் மட்டும்தான்.